வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் கனகாமரம் செடியை பற்றின ஃபுல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி வைக்கிறது, அந்த செடியோட ரேட் என்ன, அதை எப்படி பராமரிக்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த செடியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஹைப்ரிட் செடி. நாங்கள் வந்து வெளியில் தான் வாங்கினோம், விதை எதுவும் இல்லை, விதையில போடல. 1.5 ரூபாய் செடியோட ரேட்டு. இதில் விதைங்க கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. இந்த விதை வந்து இப்போ உடச்சது எல்லாமே மழை வந்ததுனால சொத்தி ஆயிடுச்சு, எல்லாமே கீழே தான் கொட்டிட்டு அதில் வந்து விதைங்களே இல்லை. இதுக்கப்புறம் வர பூலனா விதை இருக்கான்னு பார்க்கலாம். எடுத்து வச்ச விதையும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஒன்று சரி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா மழையில நாங்கள் விட்டுட்டோம் கவனிக்காமல் இங்கே உடச்சிட்டு. அதனால் வந்து ஒரு விதையும் வந்து அதில் இல்லை. சரி மக்கிட்டு உரமாவது ஆகட்டும்னு சொல்லிட்டு செடியிலே கொட்டியாச்சு. இந்த மாதிரி எப்பவுமே பில்லு இல்லாமல் வந்து கொல்லியை வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கனகாமரம் செடி வந்து ரொம்ப சூப்பராக வரும். இது ஹைப்ரிட் செடின்றதால மகசூல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆயில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் மெயின்டைன் பண்ண முடியும் இதை. ஒரு சிலர் 2 வருஷத்துக்கு மேலேயும் வச்சுன்னு இருக்காங்க. இதே நாட்டு கனகாமரமாக இருந்தால் 3 வருஷம் 5 வருஷம் கூட வச்சுன்னு இருக்கிறாங்க. இது வந்து வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நிற்கும் எடை. ஏன்னா வந்து பேப்பர் மாதிரி இருக்கும் இந்த பூ வந்து வெயிட் இருக்காது. இங்கே பாருங்கள், இங்கே 4 செடி 4 ஜாரியில் வந்து அதிகமாக பூ இருக்கும், பில்லு இருக்கும். ஏன்னா வந்து இப்போ எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் வந்து வேறு பக்கம் வேலை இருந்ததுனால இதை அப்படியே விட்டுட்டு போயிட்டோம். அதை அப்படியே விட விட மழை வரவே அப்படி ஆயிடுச்சு. முக்கியமாக இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிலும் கம்மியாக தான் இருக்கணும், மழையும் கம்மியாக தான் இருக்கணும். எல்லாமே தண்ணியும் அதிகமாகவும் போயிடக்கூடாது, கூடவும் இருக்கக்கூடாது, குறையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பக்குவமாக பத்திரமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா இதில் வந்து ஹீல்டு எல்லாத்தையுமே எடுக்கலாம். இது வந்து 7 மாதத்து செடின்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து குட்டை செடி தான், ஹைட் வளராது ஹைப்ரிட்ன்னும் போது. ஆனால் நாட்டு கனகாமரம் அது வந்து கொஞ்சம் ஹைட் வந்து நல்லாவே வளரும், நம்ம நின்றுட்டே பறிக்கலாம். ஆனால் வந்து இது நின்றுட்டு பறிக்க முடியாது. இப்போ வந்து இதை சுத்தமாக களை வெட்ட போகிறோம். களை வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அப்புறமா காயெல்லாம் வந்து உடைக்கணும். உடைக்க உடைக்க தான் இதில் வந்து துளுத்து அரும்பு வைக்கும். இந்த கொல்லிப்பூரா இருக்கிறது வந்து ஒரு 2500 செடி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குது. இந்த பூ வந்து அகலமாக தான் இருக்குது கொஞ்சம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மழை வந்தால் அகலமாக இருக்கும். எப்படி சொல்கிறது, மழை வந்தால் பூவும் சுருங்கிடும். அந்த கொஞ்சம் மழை வந்து இதாகிட்டு பிறகு கொஞ்சம் அகலமாகவும் இருக்கும். அந்த மாதிரி இது எதுவுமே அதிகமாக இருக்கக்கூடாது, எல்லாமே லிமிட்டோட தான் இருக்கணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்குற நிலத்துல வந்து இதை வந்து நடக்கூடாது. அப்படியே தண்ணி தேங்குற நிலமா இருந்துச்சுன்னா வெட்டி கீழே எடுத்துடணும். மழையில் வந்து ஸ்டெப்பில் இருக்கக்கூடாது, தண்ணி வெட்டி கீழே எடுத்துடுற மாதிரி வந்து இருக்கணும். இதில் வந்து மறுபடியும் பாருங்கள், இந்த மாதிரி உடச்சிடணும். அந்த பூவோட காம்பு பூ ஆயிடுச்சுன்னா அந்த காய் வந்து உடச்சிடணும். அதில் வந்து இது இருக்கா விதை இருக்கான்னு பிச்சு பார்த்தா விதை ஒன்றுமே இல்லை, எல்லாமே சொத்தையாக இருக்குது. காரணம் வந்து மழை வந்ததுனால சொத்தையாக இருக்கும். அதே மாதிரி பூச்சி இருந்தாலும் சொத்தையாக இருக்கும். பூச்சி இருந்தால் காயை சாப்பிட்டுச்சுன்னா பூ வந்து வராது.
நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும். செடி பூ வந்து நல்லாயிருக்கும், நம்மளுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் ஒரு மாதமாக இது சரியாக கொஞ்சம் இதுவில் பில்லு நாங்கள் எப்போவுமே இந்த அளவுக்கு விட்டதே கிடையாது. வெளியில் வேலை அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் வெளியே ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே திரிஞ்சிட்டோம். அதனால் வந்து இப்படி விட்டுட்டோம். அதனால் திருப்பி சீர் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து உரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஏபி போடலாம். தொழு உரம் வந்து போடக்கூடாது. மெயினாக இதுக்கு வந்து தொழு உரம் வந்து போடக்கூடாது. அப்படியே போடணும் அப்படின்னா கூட கொட்டிட்டு ஒரு 3-4 மாதம் ஏறு ஓட்டிட்டு 3 வாட்டி 4 வாட்டி மடக்கி மடக்கி ஏறு ஓட்டிட்ட பிறகு தான் இதை வந்து நடணும். Okay, bye, thank you.